அண்ணா வணக்கங்க.
சொல்லுங்க.
என்னோடய பேர் செந்தில்குமாருங்க.
சரிங்க.
நான் வந்து இந்த மாதிரி பவல் பூந்துறையில் ஒரு இவரோட தோட்டங்க.
சரிங்க.
கார்த்தின்ட்டு.
வணக்கம்.
வணக்கங்க. இவர் பக்கத்தில் யோக தட்சிணாமூர்த்திங்க.
சரிங்க.
இது மாதிரி என்னுடைய நம்பரை யூடியூப்பில் எடுத்து மலைத்தேனி இருக்குது தோட்டத்தில், தென்னை மரத்தில் இருக்குது, அதை வந்து நீங்கள் எடுத்துக்க, அதை உயிரோட, அதாவது எக்கோ ஃப்ரெண்ட்லி மெத்தேட்னு சொல்லுவோம்.
சரிங்க. சரிங்க.
அதை வந்து தேனியோட உயிருக்கு சேதாரம் இல்லாமல் அதை விரட்டி விட்டுட்டு தேனை எடுத்து கொடுக்கணும்னு கேட்டாருங்க.
சரிங்க.
அப்புறம் நான் வந்திருக்கிறேங்க. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்கிறேங்க.
சொல்லுங்கண்ணா.
9843566166 இதே நம்பருங்க.
சரிங்க.
கேட்டார். அப்புறம் நான் இந்த மாதிரி வந்துட்டு அதை எடுக்கலாம் அப்படின்ட்டு இப்போ பண்ணுறேங்க.
சரிங்க.
ஆக்சுவலாக தேன் பூச்சிகளை வந்து நிறைய பேர் தவறுதலாக கொன்றுறாங்க. இந்த மருந்து போட்டு அல்லது நெருப்பு வச்சோ கொன்றுறாங்க. தேன் பூச்சிங்கிறது நம்மளுடைய சாப்பாட்டுக்கு வந்து ஒரு உயிர் ஆதாரங்க. அது அது இருந்தால் தான் நம்மளுக்கு காய்கறிகள்லாம் விளையும்.
சரிங்க.
ஒரு பூவில் வந்து காயாகிறதுனா தேன் பூச்சி போய் மகரந்த சேர்க்கை பண்ணால் தான். அது தெரியாமல் நிறைய பேர் கொன்றுறாங்க.
ஆமாங்க. இது நிறைய வந்து நாட்டு தேன் பூச்சி வந்து பெட்டியில் வளர்த்துவாங்க.
ஆமாம் ஆமாம்
ஆனால் நீங்கள் மலந்தேன் பூச்சி மரத்திலேயே மரத்தில் இருக்கிறத வந்து அழிச்சிடலாம் அப்படிங்கிறீங்களா?
ஆமாம். அது ஆக்சுவலாக பெட்டியில்
எதுவுமே செய்யாமல்?
அதில் கூடாதுங்க, அழிக்கக்கூடாதுங்க. அதை விட வந்து இதுதான் வந்து ரொம்ப நிறையா நம்மளுக்கு உதவி பண்ணுதுங்க.
சரிங்க.
அந்த பெட்டியில் வளர்த்துறதுங்கிறது அது ஒரு லெவலுக்கு மேலே போகாதுங்க.
சரிங்க.
அது ஒரு கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ளே அப்படி போயிட்டு அதோட அதனுடைய வேலையை முடிச்சுங்க. பட் இது வந்து 4-5 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு போய் மகரந்த சேர்க்கை பண்ணிட்டு தேனும் நம்மளுக்கு நிறையா தேன் கிடைக்குங்க இதில் கூட்டில்.
சரிங்க. சரிங்க.
ஸோ அதனுடைய மெடிசனல் வேல்யூவும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. பெட்டியில் வளர்த்துறவங்க கூட வந்து அந்த அதுக்குள்ளே சின்னதாக நம்ம என்னதான் இருந்தாலும் அது செயற்கைங்க.
ஆமாம் ஆமாங்க.
இது இயற்கை. நீங்கள் எப்படி பிராய்லர் கோழி, நாட்டுக்கோழி அது மாதிரி. அப்புறம் அண்ணா அதை அந்த உடைய கருத்து தெரிஞ்சுக்கிட்டு என்னை காண்டாக்ட் பண்ணாருங்க.
சரிங்க. சரிங்க.
சரி ஓகே வந்து எடுத்து கொடுத்துடலான்ட்டு வந்துருக்குறேங்க.
சரிங்க.
நீங்கள் யாராவது அப்படி தேவைப்பட்டுங்க என் நம்பருக்கு, அந்த காண்டாக்ட் நம்பருக்கு 9843566166 அந்த நம்பருக்கு கூப்பிடுங்க.
சரிங்க.
நான் வந்து பண்ணி கொடுத்துருக்கு, கண்டிப்பாக பண்ணி தர்றேங்க. நீங்கள் பூச்சிகளை வந்து சர்வீஸ் சார்ஜ் வாங்குறேங்க.
சரி, ஓகேங்க. ஆனால் சரிங்க.
சேவைங்கிறதுங்கிறது அது வந்து அதுக்கு அப்பாற்பட்டது. பணம் காசு நீங்கள் வந்து எனக்கு நீங்கள் எத்தனை கொடுத்தாலும் உங்களுக்கு அந்த சர்வீஸுக்கு நீங்கள் பண்ண முடியாது.
சரிங்க.
ஸோ வந்து இது பணங்காசுங்கிறது வேறங்க, அது நாங்கள் வாங்குகிறோம். ஆனாலும் இதை நாங்கள் கொல்லாமல் காப்பாற்றுங்கிறது ஒரு சமுதாய ஒரு சேவையாகவும் இருக்குது. அதே அதில் நீங்கள் எனக்கு சான்ஸ் கொடுக்குறதுல உங்களுக்கு அந்த புண்ணியத்தில் ஒரு பங்கு கிடைக்குது.
சரிங்க. கண்டிப்பாங்க.
ப்ளஸ் உங்களுக்கு தேனும் கிடைக்குது. எனக்கு வருமானம், உங்களுக்கு தேனி, ப்ளஸ் அந்த தேனியை காப்பாற்றின அந்த பொறுப்பு, சமூக பொறுப்பும் உங்களுடைய சமூக பொறுப்பும் வெளிப்படுது.
கண்டிப்பாங்க. தேன். ஆமாமாங்க.
ஸோ நான் உங்களுக்கு தேன் கொடுத்துருவேன், நீங்கள் எனக்கு பணம் கொடுக்குறீங்க, அவ்வளோதான்.
சரிங்கண்ணா.
ரெண்டு பேரும் கிவ் அண்ட் டேக் பாலிசி.
ஓகேங்க.
நீங்கள் யாராச்சும் தேவைப்பட்டால் கூப்பிடுங்க.
சரிங்கண்ணா.
வணக்கம்.
இப்போ வணக்கங்கண்ணா. இப்போ அழிக்கிறத பார்க்கலாங்களா?
அழிக்கிறத பார்க்கலாங்க. ஆனால் அழிக்கிற போது நீங்கள் தள்ளி நின்றுக்குங்க.
ஓகேங்கண்ணா. சரிங்க.
ரொம்ப கிட்ட வந்தீங்கன்னா நானாக வந்து இங்கே நில்லுங்க அங்கே நில்லுங்கன்னு சொல்கிறது இல்லைங்க. உங்கள் பாதுகாப்பு உங்களுக்கே கொடுத்துட்றது. இது பகல்லே தான் பண்ணுறோம்.
சரிங்க.
நைட் சில பேர் நைட்டில் வந்து எல்லாம் ஊருக்கு எல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு பண்ணணும் பிடிக்கணும்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டியது இல்லைங்க.
சரிங்க.
பகல்லே நீங்கள் தள்ளி தூரமாக பாதுகாப்பான தூரத்தில் நின்றுக்கும் போது மற்றபடிக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இதனால் வந்து சில பேர் சொல்லுவாங்க அங்கே துரத்துறது கிலோமீட்டர் கணக்கில் ஓடுதுன்னு.
சரிங்க.
அது வந்து அது கடிக்க வந்ததுன்னா பல கிலோமீட்டர் தூரம் துரத்தி கடிக்கிறதெல்லாம் உண்டு. பட் இதை நம்ம அஃபென்ஸ் எடுக்கிறோம், அது அஃபென்ஸ் எடுத்ததுன்னா பிரச்சனை.
சரிங்க.
பட் நாம் அதை மேலே அஃபென்ஸ் எடுத்து நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணுற போது அது வந்து பேசாமல் இருக்குங்க.
சரிங்க.
அது அப்படியெல்லாம் யாரையும் வந்து அட்டாக் பண்ணாது.
சரிங்க.
அதுக்காக நீங்கள் பக்கத்தில் வந்தீங்கன்னா இன்கேஸ் ஏதாவது நடக்கலாம். ஏன்னா அது ஒரு உயிர், ஒரு பூச்சி தானே, அதுக்கு நல்லது கெட்ட தெரியாது.
ஆமாமாங்க.
எதாக இருந்தாலும் அது வந்து தன்னுடைய குணத்தை காட்டு. பட் நம்ம வந்து புத்திசாலித்தனமாக நம்ம அந்த கேப் மெயின்டைன் பண்ணிக்கிறோம்.
சரிங்க.
அது நான் எனக்கு வந்து பாதுகாப்பு ட்ரெஸ்ஸு, மரமேற மிஷின் எல்லாம் இருக்க க்ளவுஸு, ஷூஸு எல்லாம் இருக்கிறதுனால நான் அந்த கடியில் வந்து நான் தப்பிச்சுக்குவேங்க.
சரிங்க.
அதனால் எனக்கு நான் பாதுகாப்பு, உங்களுக்கு நீங்களே பாதுகாப்பு.
சரிங்க.
Thank you.
ஓகேங்கண்ணா. வணக்கங்க.
வணக்கம். வணக்கம்.